தமிழக கடற்கரையின் ஓரத்தில் அலைகள் தினமும் அடித்துச் செல்லும் ஒரு சிறிய கிராமம் கதிர் தோட்டம். இங்கு வாழ்க்கை முழுவதும் கடலோடுதான் கட்டுண்டு கிடக்கிறது. காலை விடியும் போது படகுகள் கடலுக்கு புறப்பட்டு மாலையில் மீன்களால் நிறைந்த வலைகளோடு திரும்பும். குழந்தைகள் மணலில் விளையாடுகிறார்கள். பெண்கள் கரையில் வலை உலர வைக்கிறார்கள். கிராமம் முழுவதும் கடல் வாசனை நிரம்பி நிற்கிறது. ஆனா இந்த மீனவர் கிராமத்துல ஒரு சோகக் கதை கூட உண்டு.
எல்லாரும் நிறைய மீன் பிடிச்சிட்டு வர்றாங்க.
ஆனா கதிரும் முத்துவும் எப்போதும் பெருமையோட தான் வர்றாங்க.
கடலும் விதியும் அவர்களுக்கு ஒரு அதிசயத்தை தந்தது. அப்படித்தான் கதிரும் முத்துவும் அந்த கிராமத்தில் மிக அதிர்ஷ்டமில்லாத மீனவர்கள்.
கதிர், நாளைக்கு போகலாம் போல் இருக்கு. தினமும் போய் வெறுமையோட வர்றதுக்கு சலிச்சுருச்சு.
இல்ல முத்து, இன்றைக்கு போகணும். ஒரு நாள் கடல் நமக்கு திரும்பித் தரும். அதுவே இன்று இருக்கலாம்.
சரி, நீ சொல்ற மாதிரி நம்புவோம், போவோம். கடல் நம்மோட அதிர்ஷ்டம் தரட்டும்.
அப்படி சொல்லி இருவரும் படகை தள்ளி கடலின் ஆழத்துக்குள் புறப்பட்டார்கள். கடலின் உப்பு தென்றல் கதிரின் முகத்தில் பட்டு கசக்கியது. தண்ணீர் துளி எனும் சிறிய படகில் கதிரும் முத்துவும் போராடினார்கள்.
இன்னொரு வெறுமையான நாள் போல இருக்கு முத்து.
அடடா, வெறுமையான நாள் தான் நம்ம ஸ்பெஷாலிட்டி. ஆனா சூரியன் மட்டும் நல்லாவே இருக்கு. ஒரு மசாலா தோசை கிடைச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
கடல் திடீரென கரும்படிந்தது. ஒரு பெரிய புயல் விரைவாக நெருங்கியது. அலைகள் கோபமுடன் மோதின.
கதிர், பாரு, அங்க புயல் வருகிறது.
அடடே, சீக்கிரம் கரைக்கு திரும்பணும்.
ஆனால் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. அலைகள் படகை விழுங்கின. அவர்களுடைய நிலைமை மிகவும் மோசமாக அவர்களுக்கு என்ன செய்வதென்று உயிருக்கு போராடினார்கள். இப்போது அவர்களுடைய நாள் மோசமாக மட்டுமில்லாமல் மரணத்துடன் போராடினார்கள். அவர்களுடைய தண்ணீர் துளி படகில் தண்ணீர் புகுந்தது. படகு நீருக்குள் மூழ்கியது. இருவரும் கடலுக்குள் குதித்தனர். கதிர் மணலில் விழித்தான். முத்துவும் அருகே விழித்தான். அவர்கள் ஒருபோதும் பார்த்திராத ஒரு கரை. வெள்ளை மணல், ஒளிரும் மரங்கள், வண்ணப்பறவைகள், மற்றொரு உலகம் போல.
நாம எங்க இருக்கோம்?
தெரியல முத்து, இது நம்ம ஊரு கிடையாது, வேற ஒரு உலகம்.
அவர்கள் காட்டை கடந்து ஒரு குகையை கண்டார்கள். அதன் உள்ளே கருப்பு கல்லின் மேல் ஒளிரும் பொற்கொடி போன்ற ஒரு சங்கு.
அட கதிர், இது என்னடா சங்கு?
எனக்கு தெரியல, ஆனா மிக முக்கியமானதாக தோணுது.
முத்து சங்கை ஊதினான்.
நீங்கள் கடல் தோட்ட சங்கை எழுப்பினீர்கள். தூய உள்ளம் கொண்டவர்களுக்கு மட்டுமே ஆசைகள் நிறைவேறும்.
எனக்கு ஒரு பெரிய விருந்து வேணும். இட்லி, தோசை, வடை, சாம்பார், பாயசம் எல்லாமே வாழையில் பரிமாறப்பட்டிருக்கணும்.
ஒரு கணத்தில் விருந்து தோன்றியது. வாசனை பரவியது. முத்து மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டான்.
நமக்கு ஒரு புதிய படகு வேணும். வலுவானது, நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடியது, குடும்பத்துக்கு ஆதரவு தரக்கூடியது.
சங்கு ஒலித்தது. கடற்கரையில் பொற்கதிர்களால் ஒளிரும் அற்புத படகு தோன்றியது. அவர்கள் அந்த படகில் கிராமத்துக்கு திரும்பினார்கள். கிராம மக்கள் அதிசயித்தார்கள். அந்த படகு கடவுளின் பரிசு போல தெரிந்தது.
அடடா, எவ்வளவு மீன்! இது கடவுளின் வரமா இருக்கணும்.
கதிர், முத்து இருவரும் செல்வம் சேர்த்தாலும் தங்கள் ஊரை மறக்கவில்லை. பசி கொண்டவர்களுக்கு உணவு கொடுத்தார்கள். வீடுகளை சரி செய்தார்கள். பள்ளி விளக்கத்தூண் கட்டினார்கள். ஆண்டுகள் கடந்தது. கதிரும் முத்துவும் முதுமையடைந்தார்கள். ஒரு மாலை அவர்கள் கடற்கரையில் சூரியன் மறையும் போது அமர்ந்திருந்தார்கள்.
கதிர், சங்கு நம்மள ஏன் தேர்ந்து எடுத்துச்சின்னு நினைச்சிருக்கியா?
அது நமக்காக இல்ல முத்து, நம்ம கிராமத்துக்காகத்தான். சங்கு தெரிஞ்சிருக்கும், நாம மக்கள் நலனுக்குத்தான் பயன்படுத்துவோம் என்று.
அப்படி இருக்கலாம். ஆனா கொஞ்சம் மசாலா தோசையும் காரணமா இருக்கலாம்.
இருவரும் சிரித்தார்கள். கடல் காற்று அந்த சிரிப்பை தூரம் எடுத்துச் சென்றது. கடல் தோட்ட சங்கு என்ற காவியம் தலைமுறைகளை தொடர்ந்து வாழ்ந்தது. இருளான புயலிலும் ஒரு தூய உள்ளமும் சிறு நம்பிக்கையும் இருந்தால் அதிசயம் எப்போதும் நிகழும்.